இன்றைய கதை இது வெறும் கதை இல்லை நண்பர்களே. இது ஒரு இதயத்தின் கதறல், ஒரு ஆன்மாவின் இரத்தக் கண்ணீர். இதைச் சொல்லும் போது என் குரல் திக்கித் திணறுகிறது. என் கண்களில் தாரை தாரையாக நீர் வழிகிறது. ஏனென்றால் இது இது என் சாராவின் கதை, என் ஏஞ்சலின் கதை. வணக்கம் வணக்கம் என்று சொல்வதற்கே என் தொண்டை அடைக்கிறது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது ராக்கீஸ், ஒரு சின்ன நகரம். ஆனால் இங்கே ஒரு பெண்ணின் இதயம் தினமும் ஆயிரம் முறை சாகிறது. ஏஞ்சல், அவள் பெயரைச் சொன்னாலே எனக்கு மூச்சு நின்று விடுகிறது. அவளை பார்த்தால் தேவதை. ஆனால் அவள் வாழ்க்கை ஒவ்வொரு இரவும் லாட்ரி, யாருடைய எண் விழுந்ததோ அவன் அவள் உடலை மட்டும் எடுத்துக்கொண்டு போவான். ஆனால் அவள் ஆன்மா, அது தினமும் கூக்குரலிடும், யாராவது என்னை மனுஷியாக பாருங்கள் என்று. ஆனால் யாரும் கேட்பதில்லை. அவள் ஐந்து வயசு சின்ன பொண்ணு, அப்பா வர்றாராம் என்று குதிக்கிறாள். அவள் சின்ன கைகளில் வன்னி கொத்து பூக்களை பறித்து வச்சிருக்கா. அவள் கண்களில் நட்சத்திரங்கள். அப்பா என்னை அணைப்பாரா, என்னை முத்தம் கொடுப்பாரா என்று கனவு காண்கிறாள். ஆனால் அலெக்ஸ் வரும்போது அவன் முகத்தில் ஒரு சலிப்பு. இது யாரு என்று கேட்கிறான். ஏஞ்சல் நடுங்கிய குரலில் அப்பா என்று அழைக்கிறாள். ஆனால் அலெக்ஸ் வெளியே போ என்று கத்தி அனுப்பிவிட்டு நீனாவை அடிக்கிறான். இது நாஜாயிஸ் குழந்தை, எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று கதவுக்கு வெளியே நின்ற சின்ன ஏஞ்சல், அவள் சின்ன இதயம் அன்றே பிளந்து போனது. அவள் கைகளில் இருந்த பூக்கள் கீழே விழுந்தன. அவள் கண்ணீர் அது அன்று தொடங்கி இன்று வரை நிற்கவில்லை. அம்மா வந்து அவளை இறுக அணைத்து, மகளே, உன்னை நான் உயிரை விட அதிகமாக நேசிக்கிறேன் என்று அழுதாள். ஆனால் சில நாட்களிலேயே அந்த அம்மாவும் நோயால் உருகி உருகி கடைசி மூச்சில், ஏஞ்சல் என் குழந்தை என்று கை நீட்டி இறந்து போனாள். சின்ன ஏஞ்சல் அம்மாவின் உடலை இறுக அணைத்து, அம்மா, என்னை தனியா விட்டுடாத அம்மா என்று கதறி கதறி அழுதாள். அவள் குரல் வானத்தை பிளந்தது. ஆனால் கடவுள் கூட காது கொடுத்து கேட்கவில்லை.
இனி ஏஞ்சல் ஒவ்வொரு நாளும் உயிரோடு இறந்து கொண்டிருந்தாள். இப்போது மைக்கேல், அவன் ஒரு எளிய விவசாயி. ஆனால் அவன் இதயம் தங்கம். தினமும் தேவாலயத்தில் மண்டியிட்டு, இறைவா, எனக்கு ஒரு பெண் தா, என்னை உண்மையாக நேசிக்கும் பெண், நான் அவளை உயிராக பாதுகாப்பேன் என்று கண்ணீர் வடிப்பான். அவன் கண்களில் கனவுகள். ஒரு நாள் நகரில் ஏஞ்சலை பார்க்கிறான். அவள் கண்களில் ஒரு கடல் துயரம். ஆனால் அவள் அழகு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மைக்கேலின் இதயம் அன்றை நின்றுவிட்டது. பிறகு பறந்தது. இவள், இவள்தான் என் உலகம். நண்பன் சொல்கிறான், அவள் விலை மாது, நகரின் மிக விலை உயர்ந்த பொம்மை என்று. மைக்கேல் கண்களில் கண்ணீர். இல்லை, அவள் ஒரு உடைந்த தேவதை. நான் அவளை மீட்பேன். அவன் அவளை சந்திக்கிறான். மூன்று முறை. ஒவ்வொரு முறையும் அவள் சிரிக்கிறாள். ஆனால் அந்த சிரிப்பில் வலி. இது இந்த வாரத்தின் ஐந்தாவது ப்ரொபோசல் என்று சொல்கிறாள். ஆனால் மைக்கேல் அழுகிறான். ஏஞ்சல், என் ஏஞ்சல், இந்த நரகத்தில் ஏன்? என்னுடன் வா, நான் உன்னை என் கண்ணீரால் கழுவி என் அன்பால் துடைப்பேன். ஏஞ்சல் கடுமையாக, நீ ஒரு ஏழை விவசாயி, நான் உன்னை நேசிக்க முடியாது என்று சொல்லி விரட்டுகிறாள். ஆனால் அவள் இதயத்தில் ஒரு நடுக்கம். முதல் முறையாக யாரோ அவளை பொருளாக அல்ல, மனுஷியாக பார்க்கிறார். பிறகு ஒரு நாள் டாசஸ் அவளை கொல்லும் அளவுக்கு அடிக்கச் சொல்கிறாள். ஏஞ்சல் ரத்தம் கக்கி மயக்கமாகிறாள். அன்றிரவு மைக்கேலுக்கு கனவு. ஏஞ்சல் இறந்து விடுவது போல அவன் குதிரையில் பறக்கிறான். விடுதியை உடைத்து ஏஞ்சலை தூக்கிக் கொண்டு வருகிறான். அவள் உடல் நைந்து உயிர் தொங்குகிறது. அவன் அவளை மடியில் கிடத்தி, ஏஞ்சல், என் உயிரே, என் சாரா, எழுந்திரு என்று கதறி அழுகிறான். அவன் கண்ணீர் அவள் முகத்தில் விழுகிறது. அவன் மூன்று மடங்கு பணம் கொடுத்து அவளை மீட்கிறான். அம்மாவின் மோதிரத்தை நடுங்கும் கைகளால் எடுத்து, என் ஏஞ்சல், என்னை மணப்பாயா? நான் உன்னை உயிராக நேசிப்பேன் என்று கேட்கும்போது அவன் குரல் உடைந்து போகிறது. ஏஞ்சலின் கண்களில் கண்ணீர். முதல் முறையாக யாரோ அவளை மனைவியாக கேட்கிறார். ஆம் என்று அவள் உதடுகள் நடுங்க, அவள் குரல் காற்றில் கரைந்து போகிறது. வீட்டுக்கு வந்ததும் ஏஞ்சல் அழுது, நான் உனக்கு தகுதியில்லை, நான் உன் கடனை அடைத்துவிட்டு போய்விடுவேன் என்று கதறுகிறாள். மைக்கேல் அவளை இறுக அணைத்து, என் அருமை, நீதான் என் உலகம். உன் கடந்த காலம் உன் தவறு இல்லை. இனி நான் உன் எதிர்காலம். நான் உன்னை என் கண்ணீரால் கழுவி என் அன்பால் புனிதமாக்குவேன் என்று அவள் கண்ணீரை முத்தமிட்டு துடைக்கிறான். மூன்று வாரங்கள் மைக்கேல் அவளை தெய்வமாக பாதுகாக்கிறான். அவள் உடல் குணமாகிறது. ஆனால் அவள் இதயம் இன்னும் உடைந்து கிடக்கிறது. ஒரு இரவு ஏஞ்சல், என் கடனை திருப்பித் தர வேண்டிய நேரம் என்று உறவுக்கு அழைக்கிறாள். அவள் கண்களில் குற்ற உணர்வு. ஆனால் மைக்கேல் அவள் கண்களை பார்த்து, இல்லை என் ஏஞ்சல், நான் உன் உடலை அல்ல, உன் ஆன்மாவை வேண்டுகிறேன். உன் இதயத்தில் நான் இருக்கும் வரை நான் காத்திருப்பேன், நித்தியம் காத்திருப்பேன் என்று சொல்லி அவளை அணைத்து தாலாட்டி தூங்க வைக்கிறான். ஏஞ்சலின் கண்ணீரில் அவமுகம் நனைகிறது. முதல் முறையாக யாரோ அவளை விலைக்கு வாங்காமல் தூய அன்பால் நேசிக்கிறார். பிறகு அவள் வயலில் உழைக்க ஆரம்பிக்கிறாள். முட்டை பொறுக்கும்போது சிரிக்கிறாள். மீன் பிடிக்கும் போது குதூகலிக்கிறாள். அவள் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒளி வருகிறது. முதல் முறையாக அவள் வாழ்கிறாள். ஒரு அதிகாலை மைக்கேல் அவளை எழுப்பி மலை உச்சிக்கு அழைத்துச் செல்கிறான். சூரியோதயம், வானம் ரத்தினங்கள் போல ஒளிர்கிறது. ஏஞ்சல், உனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை தர விரும்புகிறேன். வலி இல்லாத, கண்ணீர் இல்லாத, நீ சிரிக்கும். நான் உன் சிரிப்பை பாதுகாப்பேன் என்று சொல்லும்போது அவன் குரல் உடைந்து கதறுகிறது. ஏஞ்சல் அழுது, நீ என் உண்மையை தெரிந்தால் என்னை வெறுப்பாய், நான் அழுக்கு என்று கதறுகிறாள். மைக்கேல் அவளை இறுக அணைத்து, என் சாரா, நீ அழுக்கு இல்லை, நீ என் புனிதம். உன் கடந்த காலத்தை நான் என் அன்பால் அழிப்பேன். இனி நீ என் உலகம் என்று அவள் கண்ணீரை முத்தமிட்டு குடிக்கிறான். அன்று முதல் முறையாக இருவரும் அன்பால் இணைகிறார்கள். அது உடல் சுகம் இல்லை, ஆன்மாவின் கல்யாணம். இரு உடைந்த இதயங்கள் ஒன்றாக இணையும் புனித நொடி.
பிறகு ஏஞ்சல் தன் ரகசியத்தைச் சொல்கிறாள். என்னால் இனி தாயாக முடியாது. டியூக் என்னை அழித்து விட்டான் என்று கதறி கதறி அழுகிறாள். அவள் உடல் நடுங்குகிறது. மைக்கேல் அவளை அணைத்து, என் உயிரே, நீதான் என் குழந்தை, நீதான் என் உலகம். குழந்தை இல்லை என்றால் என்ன? நீ இருந்தால் போதும். நான் உன்னை என்றும் விடமாட்டேன் என்று அவள் கண்ணீரை முத்தமிட்டு துடைக்கிறான். அவன் அழுகிறான். அவள் அழுகிறாள். இருவரும் ஒருவரை ஒருவர் இறுக அணைத்து அழுகிறார்கள். ஆனால் ஏஞ்சலின் இதயம் இன்னும் குற்ற உணர்வால் நிறைந்திருக்கிறது. அவள் மரியத்தையும் மைக்கேலையும் பார்த்து, அவள்தான் உனக்கு தகுதி என்று நினைத்து ஒரு கடிதமும் மோதிரமும் வைத்துவிட்டு இரவோடு இரவாக ஓடிவிடுகிறாள். கடிதத்தில், மைக்கேல், நீ சந்தோஷமாக இரு. நான் உனக்கு தீமை, என்னை மறந்துவிடு, உன் ஏஞ்சல் என்று எழுதியிருக்கிறாள். அவள் போகும்போது அவள் கண்களில் வழியும் கண்ணீர், அது அன்பால் நிறைந்த கண்ணீர். மூன்று வருஷம் ஏஞ்சல் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக ஒரு பள்ளி நடத்துகிறாள். அவள் இதயம் இன்னும் மைக்கேலுக்காக ஏங்குகிறது. அவள் தினமும் அவனை நினைத்து அழுகிறாள். ஒரு நாள் பால் வந்து, மைக்கேல் இன்னும் உன்னைத்தான் காதலிக்கிறான். அவன் தினமும் உன் பெயரைச் சொல்லி அழுகிறான் என்று சொல்கிறான். ஏஞ்சல் கதறி கதறி அழுகிறாள். இல்லை, அவன் நல்லவன், அவனுக்கு நல்ல பெண் வேண்டும் என்று. ஆனால் அன்றே அவள் பண்ணைக்கு ஓடுகிறாள். மைக்கேலை பார்த்ததும் கீழே விழுந்து, மைக்கேல், என் உண்மையான பெயர் சாரா. நான் உன்னை வலியில் தள்ளினேன். என்னை மன்னித்து விடு. நான் உன்னை உயிரை விட நேசிக்கிறேன் என்று கதறி அழுகிறாள். மைக்கேல் அவளை தூக்கி அணைத்து, சாரா, என் சாரா, என் உயிரே, இந்த வலிகளால தான் நாம் இன்றைக்கு இங்கே, நீ இல்லாமல் நான் இறந்து போயிருப்பேன் என்று கதறி அழுகிறான். அவன் அம்மாவின் மோதிரத்தை நடுங்கும் கைகளால் மீண்டும் அவள் விரலில் மாட்டுகிறான். இருவரும் ஒருவரையொருவர் இறுக அணைத்து கண்ணீர் கடலில் மூழ்குகிறார்கள். சில ஆண்டுகள் கழித்து மைக்கேல் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறான். சாரா வயிறு ஊப்பி ஒரு சின்ன மகனின் கையை பிடித்துக் கொண்டு வருகிறாள். பாரு, நம் மகன், நம் அன்பு, நம் அதிசயம் என்று சிரிக்கிறாள். அவள் கண்களில் கண்ணீர், ஆனால் அது சந்தோஷ கண்ணீர்.
மைக்கேல் அவளை இறுக அணைத்து, சாரா, என் சாரா, நீ வந்து விட்டாய், நீதான் என் எல்லாம் என்று அழுது சிரிக்கிறான். அது வலியால் தொடங்கிய அன்பு இறுதியில் வென்றது, என்றும் வெல்லும். கதை முடிகிறது. ஆனால் நம் இதயத்தில் இன்னும் கதறிக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, அன்பு எப்போதும் வெல்லும். எத்தனை உடைந்தாலும், எத்தனை காயப்பட்டாலும் அன்பு வெல்லும், என்றும் வெல்லும்.